ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். திருப்பாவையிலே ஆச்சாரியனும் திவ்யதேசமும் என்ற அனுபவத்திலே இன்று 20வது நாள் 20வது பாசுரம் 33 அமரருக்கு முன் சென்று என்ற பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியினுடைய அவயவய சௌந்தரிய அதிசயம் இங்கே நன்னாக பேசப்படுகின்றது. ஸ்ரீவசன பூஷணத்திலே பிராட்டி சேத்தனனையும் திருத்துவள் எம்பெருமானையும் திருத்துவள் அப்படிங்கிற சூர்ணிகையிலே இருவரையும் திருத்துவது உபதேசத்தாலே. அப்போ உபதேசத்தாலே மீளாத போது சேத்தனனை தன்னுடைய அருளாலே திருத்துவாள், ஈஸ்வரனை தன்னுடைய அழகாலே திருத்துவாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி வடிவழகு அதாலேயே எம்பெருமானையும் நம் போன்ற அஸ்மதாதிகளையும் திருத்துவதனாலே அந்த அழகே இங்கே வர்ணிக்கப்படுகின்றது. சரி, ஸ்ரீவசன பூஷணத்திலே சாதித்தது மகாலட்சுமி பற்றி தானே, ஆனா இந்த பாசுரத்திலே நப்பின்னையை பற்றி சொல்லப்பட்டிருக்கே அப்படின்னா அதற்கு நமக்கு சந்தேகம் வராதபடிக்கே இங்கே சொல்லப்படுகின்றது நப்பின்னை நங்காய் திருவே என்று. அதனாலே இவள் திருவினுடைய அம்சபூத்தையாகவே இருக்கின்றாள் அப்படின்னு நாம் கொள்ளலாம். இந்த இடத்துல ஆச்சாரிய பரமான பொருள் ஸ்வபாவ தேச பொருளிலே ஆச்சாரியன் சிச்சன் ஆருயிரை பேணுமவன் தேசாரும் சிச்சன் அவன் சீர்வடிவை என்று சொல்லப்படுகின்ற உபதேச ரத்னமாலை பாசுரத்திலே பெரிய சீயரினுடைய வாக்குப்படிக்கு சிஷ்யர்களுக்கு ஆச்சாரியருடைய திவ்யமங்கள விக்கிரகமே பரம உத்தேசியம் அப்படிங்கிற சாஸ்திர அர்த்தம் நமக்கு இங்கே நன்னாக ஸ்பஷ்டமாக காட்டப்படுகின்றது. அதே போலேதானே சீராரும் எதிராசர் திருவடிகள் வாழி என்றும் செய்யதாமரை தாளினை வாழி என்றும் நாம் நித்தியம் அனுசந்தித்துக் கொண்டிருக்கோமே, இது எல்லாம் ஆச்சாரியர்களினுடைய திருவடிவழகு பற்றியே தானே நாம் சொல்லப்படுகின்றது. அப்படி அந்த வடிவழகே நமக்கு திவ்யமங்கள விக்கிரகமே நமக்கு பரம உத்தேசியம் என்று கொள்ளப்படுகின்றது. மற்றும் ஒரு அர்த்தத்திலே நப்பின்னை நங்கையை நோக்கி உன் மணாளனை எம்மை இப்போதே நீராட்டு அப்படின்னு ஆண்டாள் சாதித்திருக்கிறாளே, இதற்கு என்ன அர்த்தம்னா உன் மணாளனோடு எம்மையும் சேர்த்து நீராட்ட வேண்டும் அப்படிங்கிற தாத்பரியம். பொதுவா நீராடுவது அப்படிங்கிறது தாபம் தீர்த்து கொள்வதற்காகவே. உன் மணாளனுடைய தாபமும் எங்களுடைய தாபமும் தீர்ந்ததாகும்படிக்கு திருவே நீ செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை இங்கே நன்னாக தெரிகின்றது. எம்பெருமானுடைய தாபம் நம்முடைய தாபம் ரெண்டுமே தீர்ந்து போகும்படிக்கு நீயே செய்ய வேண்டும்.
அப்ப சம்சாரிகளான நமக்கு தாபம்னு சொன்னால் அது வாஸ்தவம். சம்தப்தம் விவிதைர் துக்கைர் துர்வச்சை ரேவமாதிபிஹி தேவராஜ தயா சிந்தோ தேவதேவ ஜகத்பதே த்வதீக்ஷண சுதா சிந்து வீசி விசேஷப சீக்கரைஹி காருண்ய மாருதா நீதைஹின்னு தேவராஜ அட்டகத்துல திருக்கச்சி நம்பிகளும் தாபத்ரயீமய தவானல தஹ்யமானம் ஹஸ்தீஷ திருஷ்டியமிருத விருஷ்டிபிரா பஜேதாஹா அப்படின்னு கூரத்தாழ்வானும் வரதராஜஸ்தவத்திலே அருளி இருக்கிறபடிக்கு நாம் தாப தப்தர்களாய் இருக்கோம். அதனால நம்முடைய தாபம் தீர்க்க வேண்டி நீர் எம்மை நீராட்ட வேண்டும்னு சொல்றது இந்த இடத்துல வாஸ்தவம். ஆனால் எம்பெருமானுக்கு தாப பிரசக்தின்னு ஒண்ணு உண்டா? அவனுடைய தாபம் தீரும்படிக்கு நீராட்ட வேண்டும்னு சொல்றீரே அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல பிள்ளை பெருமாள் ஐயங்கார் 108 திருப்பதி அந்தாதி என்கின்ற கிரந்தத்திலே திருநாங்கூர் திருவெள்ளக்குள திருப்பதிக்கு பாடல் பாடும் பொழுது, நான் அடிமை செய்ய விடாய் நானானே எம்பெருமான் தான் அடிமை கொள்ள விடாய் தானானான் அப்படின்னு காட்டுறார். ஆனதற்பின் வெள்ளக்குளத்தே விடா இருவரும் தணிந்தோம் உள்ள குளத்தேனை ஒத்து அப்படின்னு திருவெள்ளக்குள எம்பெருமானை குறித்து மங்களாசாசனம் செய்திருக்கார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எம்பெருமானுக்கு அடிமை செய்ய வேண்டும் என்கின்ற விடாய் நமக்கு இருக்கிறது போலே நம்மை அடிமை கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விடாய் தாபம் அவனுக்கும் இருக்கு. அப்ப சேத்தனனும் ஈஸ்வரனும் கலந்தால் இருவருடைய தாபமும் தீர்ந்தது. அது எங்கே? திருவெள்ளக்குளத்திலே அப்படின்னு சொல்றார். அப்போ உண்மையிலே பார்த்தால் நம்முடைய தாபத்தை காட்டிலும் அவனுடைய தாபமே மிக பெரியது அப்படின்னு ஆழ்வார்களினுடைய ஈரச் சொற்களால் நாம் தெரிந்து கொள்ளலாம். பகவத்கீதையிலே அனன்ய சேதா சததம் தஸ்யாகம் சுலபக பார்த்தகா அப்படின்னும் தத்வியோகம் அசகமானஹா அப்படின்னும் பகவானுடைய உக்தியாக அருளி செய்திருக்கார். பகவானுடைய வாக்கு, அவனுடைய ஆசை ஆவல் இருக்கே, அது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஆசையை காட்டிலும் பல மடங்கானது. நம்மோடு சம்ஸ்லேஷிக்க வேண்டும்னு அவன் வந்தாலும் கூட நாம் என்ன செய்கிறோம்? அவனை வெறுத்து தள்ளுகின்றோம். அப்போ அவன் நம்முடைய பிரிவை பார்த்து ஆற்ற ஒண்ணாமல் பதறுகின்றானாம். அப்படின்னா அவனுடைய தாபமானது எப்படி இருக்கும்? ஆளவந்தாரும் சொல்றார், மகாத்மபிர்மாம் அவலோக்கியதாம் நயக்ஷணேபி தே யத் விர ஹோதி துஸ்ஸகான்னு ஸ்தோத்திர ரத்னத்திலே. அப்படி அவனுடைய விடாயை தாபத்தை உள்ளபடிக்கு அறிந்தவர்கள் பேசக்கூடிய பேச்சு தான் இந்த ஆளவந்தாரினுடைய வாக்கு போலே இருக்கக்கூடியது.
சுத்ருட் பீடித்த நிர்தனரை போல கண்டு கொண்டு உண்டு பருகி அப்படின்னு ஆச்சாரிய கிருத்தைய திவ்ய சுக்தி. இந்த ஒரு வாக்கு போருமே, இந்த ஆச்சாரிய கிருத்தைய வாக்கு ஒன்று போரும். கண்டு கொண்டு உண்டு பருகின்னு சொல்றபடிக்கு நாம் அவனிடத்துல கொண்டிருக்கக்கூடிய விடாயை காட்டிலும் அவன் நம்மிடத்திலே கொண்டிருக்கக்கூடிய விடாயானது பல மடங்கு அதிகமானது. அவன் நம்மை சம்சேஷிக்க வேண்டும், அணைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு வரும் பொழுது நாம் அவனை வெறுத்து தள்ளுறோமே, அப்பொழுது அவன் கொண்டிருக்கக்கூடியதான விடா இருக்கே, அதை சொல்ல முடியாது, அந்த ஆற்றாமையை சொல்ல முடியாது என்று சொல்றார். ஆக நப்பின்னை நங்காய் திருவே எம்மையும் உன் மணாளனையும் இப்போதே நீராட்டு, எங்கள் இருவருடைய தாபத்தையும் தணியச் செய்ய வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் பிரார்த்திப்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாசுரத்திற்கு ஏற்ப திவ்யதேச மங்களாசாசனம் என்பதை பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வார் அரவநீள் கொடியோன் அவையுள் ஆசனத்தை அஞ்சிடாதே இட அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தோன் என்று காட்டுறார். கண்ணனானவன் பாண்டவ தூதனாய் கௌரவர்களினுடைய சபைக்குள்ளே சென்று அரவக்கொடியோன், அரவ நீழ்கொடியோன்னு சொல்லக்கூடியதான துரியோதனனுடைய அரசவையிலே செல்ல அவன் வரும்பொழுது ஒருத்தரும் அவனுக்கு மரியாதை செலுத்தக்கூடாது என்று துரியோதனன் ஆணையிட அந்த ஆணையை தானே மறந்து எழுந்து இருகை கூப்பினான் என்று சொல்றபடிக்கு அப்படி ஒரு ஆசனத்தை இட்டான். அவன் அமரும்படி இல்லாத ஒரு ஆசனத்தை இட்டான், அஞ்சிடாதே இட. அதற்கு பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெரிய மாமேனியாலே எம்பெருமான் அங்கே அமர்ந்தான். அடங்கிட நிமிர்ந்தோன் நிமிர்ந்தான் அப்படின்னு சொல்றபடிக்கு இந்த பாசுரத்திலே காட்டுவதனாலே, திருமங்கையாழ்வார் காட்டிக் கொடுப்பதனாலே இது திருப்பாடகம் என்ற திவ்ய தேசத்தை குறிப்பதாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதை இங்கே ஆண்டாள் நாச்சியார் எப்படி காட்டிக் கொடுக்கிறாள்? செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அமரருக்கு முன் சென்னு கப்பம் தவிர்க்கும் என்று சொல்றதனாலே கம்ப அப்படிங்கிற சம்ஸ்கிருத சப்தம் தான் கப்பம் அப்படின்னு வந்தது. அதனாலே கப்பம் தவிர்க்கும், தேவர்களினுடைய குறையை தீர்ப்பவனே, பாண்டவர்களுக்கு தூதனாய் சென்றவனே, அமரருக்கு முன் செல்லுபவன், தூதனாய் செல்லுபவன், கழுத்திலே ஓலை கட்டிக்கொண்டு செல்லும் அவன், அப்படி செற்றாருக்கு வெப்பம் கொடுக்கும் விமலனானவன் கண்ணன், திருப்பாடகத்துளே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானானவன், திருப்பாண்டவ தூதன்னா எழுந்தருளி இருக்கான் எம்பெருமான் இங்கே அப்படின்னு சொல்றதுனாலே இந்த திவ்ய தேசத்தையே நமக்கு ஆண்டாள் நாச்சியார் மங்களாசாசனம் செய்ததாக எடுத்துக்கொள்ளலாமாக. ஆச்சாரியன் அனுபவத்திலே ஆச்சாரியனுடைய திவ்யமங்கள விக்கிரகமே நமக்கு பரம உத்தேசியம் என்றும், மேலும் ஒரு பொருளாக நம்முடைய தாபத்தையும் எம்பெருமானுடைய தாபத்தையும் சேர்த்து நீர் தணிக்க வேண்டும் என்று நப்பின்னை பிராட்டியினிடத்திலே பிரார்த்திப்பதாகவும், இந்த பாசுரத்தின்படிக்கு திவ்ய தேசமாக மங்களாசாசனம் செய்தது திருப்பாடகம் என்றும் அங்கே எழுந்தருளியிருக்கும் எம்பெருமான் பாண்டவ தூதனை குறித்தே சொல்லப்பட்டதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்த அனுபவம் அடுத்த பாசுரத்திலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.